வாங்க போய் மாங்காய் பறிச்சிட்டலாம். தூக்கணாங்குருவி பாரு, எவ்வளோ ஒரு அற்புதமா அருமையா கூடு கட்டி இருக்குது. தூக்கணாங்குருவி, தூக்கணாங்குருவி கூட்டை பாரு, அழகா இருக்குது. புது கூடு பாரு, இப்பதான் கட்டி இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது பாரு. பாரு, அது எவ்வளவு அற்புதமா கட்டி இருக்குதுன்னு பாரு. அதான் ஓடுது ஒடியாருது. இந்த கூடு இப்பதான் கட்டிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கட்டி அதில் போய் அடையும். சரி, கூட்டை பார்த்தது போதும், வாங்க போகலாம். இந்த மாங்காய் தான் இனிப்பு மாங்காய், நல்லா இனிக்கி. இதுக்கு பேர் கட்டி மாம்பழம்னு சொல்லுவாங்க. கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாரு, பறிச்சுக்கலாம். காய் பறிக்கலாம். மாங்காயை நல்லா அலாசி எடுத்துக்கலாம். மாங்காயை மேலே சொல்லி சீவி எடுத்துக்கலாம். பாப்பா வேற பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு காய் மரத்துலையே பழுத்திருந்தது மாம்பழம். பாப்பாவுக்கு அள்ளி கொடுக்குறேன். பாப்பாவுக்கு கொடுக்குறேன் பாரு, பழுத்து மாங்காய். பிரியா, அந்த காய் சொல்லி தட்டத்தை எடுத்துட்டா.
ஐயா.
இந்த தேங்காய் அந்த மாங்காய் சொல்லு.
ஆ சரியாயா.
நல்லா சிறுசா சண்டை கண்ணு.
ஆ சரியாயா.
பொட்டைக்கு செய்யப்படாத, சதப்பு மட்டும் தான் செய்ய வேணும்.
ஆ சரியாயா. ம்.
மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். 7 வரமிளகாய்.
கூட நான் சொல்ல வரேன்.
ஒரு 2 உப்புக்கல் போட்டு தொலைனா மிளகாய் மொறு மொறுன்னு ஆக்கி.
உட்காந்துக்கோ.
வெந்தயம் 1.5 ஸ்பூனு.
கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். பெருங்காயம் பொரிச்சு போச்சு, எடுத்துக்கலாம். கண்ணு இது பொடி பண்ணிட்டா.
ஆ சரி ஆயா.
நான் எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் 4 ஸ்பூனு,
கொட்டுதா?
கடுகு 1 ஸ்பூனு, உரி வச்ச கருவேப்பிலை, சுரண்டி வச்சு மாங்காய் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போக நல்லா வணக்கி எடுத்துக்கணும். கண்ணே மஞ்சிருந்தா பொடி மஞ்சிருந்தா வலிச்சிட்டா வலிச்சிடு.
ஆயா சரி ஆயா.
போதுமான உப்பு கொட்டு கண்ணே.
உள்ளே கொட்டிட்டா?
கொட்டிடு, கொடி கொட்டிடா கொட்டிடு. அரை பூணு மஞ்சள் போட்டுக்கலாம். கண்ணே இந்த கருப்பட்டி நுணுக்கிட்டே சாமி.
ஐயா ஆ சரி ஆயா.
இந்தா என்ன கருப்பட்டி பிடி இருக்குன்னு பாரு, நல்லா விளைஞ்சு போச்சு கருப்பட்டி. ரெண்டா ரெண்டா விட கண்ணு, அதை மட்டும் நுணுக்கு.
ஆ சரி ஆயா.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கு மேலே பனங்கருப்பட்டி போட்டுக்கலாம். இந்தா நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாரு. கால் கப்பு பனங்கருப்பட்டி.
பச்சை மிளகா
எல்லாம் கூட போடலாம். பனங்கருப்பட்டி போட்டோம்னா நல்லா ருசி நல்லா இருக்கும். பனங்கருப்பட்டி போட்டு இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாரு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சா இறக்கிக்கலாம். இனிப்பு மாங்காய் தொக்கு ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
போட்டுக்கோ. ஐயா சூப்பரா இருக்குது ஐயா.
சூப்பரா இருக்குதா?
ஆ
ஏக்கண்ணு உனக்கு சூப்பரா இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
இந்த ஆப்பு.
சூப்பரா இருக்குது. சப்பாத்திக்கும் போட்டுக்கலாம், இட்லிக்கும் போட்டுக்கலாம். தாயார கஞ்சி குடிச்சிங்கன்னா கடிச்சு குடிச்சுக்கலாம். சூப்பரா இருக்குது. இனிப்பு மாங்காய் தொக்கு சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க.